எடுக்கிறீங்க, ஷூட்டிங் எடுக்கிறீங்கன்னா, ஷூட்டிங் எடுத்தா அந்த நேரத்தில் என்ன வேணாலும் மாற்றங்களை கொண்டு வரலாம் நீங்கள் ஷூட்டிங் டைமில். அதனால தான் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியை சரியாக வரலன்னா பல முறை எடுப்பாங்க அந்த காட்சியை. காரணம் ஏன்னா இப்போ கரெக்ட் பண்ண வேண்டிய நேரத்தில் கரெக்ட் பண்ணலாம். இப்போ நான் கரெக்ட் பண்ணலைன்னா சினிமாவில் தேட்டரில் போன பிறகு ஒவ்வொரு காட்சியிலும் அந்த தவறு தெரிய வரும். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு சிறு தவறு கூட ஏற்படக்கூடாதுன்னு காட்சியில் நேரம் போனாலும் காசு செலவானாலும் கூட மறுபடியும் மறுபடியும் எடுத்து பெர்ஃபெக்ட் பண்ணுறாங்க. அதை போல தான் இறைவன் நமக்கு புரிய வைக்கிறார். இந்த நாடகத்தில் உங்களுடைய காட்சியை என்ன மாற்ற வேண்டுமோ மாற்றிக்கொள்ளலாம். எப்போ? ப்ரெசண்ட்டு. ப்ரெசண்ட்டில் நீங்கள் என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால தான் சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம். மதி என்பது ஞானம். ஸோ இப்போ நமக்கு இறைவனுடைய மூன்று காலத்துடைய ஞானம், இறைவனுடைய உதவி, மேலும் இந்த நேரத்துடைய முக்கியத்துவம்லாம் இருக்கும் பொழுது இப்பொழுது நம்முடைய ஹிஸ்டரியை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி.